மகாலட்சுமி வீட்டுக்கு வர என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும். அதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. வீட்டில் வந்து மகாலட்சுமி வரணுன்னா நீங்கள் வந்து வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். அதேமாதிரி பூஜை அறையில் வந்து முக்கியமான பொருள் வந்து இருக்கணும். மகாலட்சுமிக்கு பிடித்த உணவு வந்து ஊறுகாய், அதேமாரி நல்ல மஞ்சளும் வச்சுருந்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் வந்து வீட்டில் நிறைஞ்சி இருக்கும். அதேமாரி நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு வந்து ஒரு பச்சை சேலை வந்து எடுத்து கொடுத்து அவங்கள வந்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து நிலையாக இருக்கும். அதனால் செல்வ செழிப்போடு நீங்கள் வாழலாம். அப்படி செய்ய முடியாது, உங்களுக்கு அதுவும் கஷ்டமாக இருக்கா அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டிலேயே விளக்கு ஏற்றுவீங்கள்ல, காமாட்சி விளக்கு, அதில் வந்து ஒரு கல்கண்டை போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அப்படி விளக்கு ஏற்றுறதுனால உங்களுக்கு செல்வ செழிப்போடு நீங்கள் வாழலாம். அதுவும் முடியலைன்னா ஒரு ஃபோட்டோவில் பச்சை கலர் சேலை கட்டியிருக்க லட்சுமி ஃபோட்டோவை வாங்கி அதை வந்து வீட்டு வாசல் முன்னாடி வச்சு அதை வந்து நீங்கள் கற்பூரம் வந்து காமிச்சு டெய்லியும் கும்பிட்டு வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வம் வந்து செழிப்போடு நீங்கள் வாங்கலாம். அதேமாரி தட்சிணாவர்த்த விளக்கு அப்படின்னு சொல்லி தைலத்தால் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நல்ல நிலையாக வந்து செல்வம் வந்து இருக்கும். நாங்கள் சொல்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்போடு நீங்கள் மனநிறைவோடு வாழலாம், மகிழ்ச்சியாகவும் வாழலாம். எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துக்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க.